முருங்கைக்கீரை பொரியல் செய்யும் போது லாஸ்ட்டாக இந்த ஒரு பொடி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக வந்து இருக்கும். தோசைக்கல்லோ இல்லை வேறு ஏதாவது இரும்பு பாத்திரம் இந்த மாதிரி துருப்பிடிச்சி போச்சு அப்படின்னா இந்த tips ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கே மாவு உருட்டும் போது நல்லா ரவுண்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணும்போது அதனோட கலர் துளி கூட சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த tips ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் mom and chittu tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை ரெண்டாக உடச்சதும் அந்த குடுமி பகுதி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காய் தான் நம்ம முதல்ல யூஸ் பண்ணணும். அதுதான் நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த குடுமி இருக்கிற தேங்காய் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு உடச்ச தேங்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் நீண்ட நாள் வரணும் அப்படின்னா இந்த தேங்காயில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இந்த முட்டைக்கோஸ் பொரியலெல்லாம் செய்யும்போது நம்ம அப்படியே போட்டு வேக விட்டு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா அதனோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அதோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் இந்த முட்டைக்கோஸ் பொரியல் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் ஸ்லைசர் வந்து இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது மூலமாக நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக கத்தியில் கட் பண்ணும்போது ஒரே ஈவனாக வந்து கட் பண்ண முடியாது. அதுக்காக இந்த மாதிரி ஸ்லைசர் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக உங்களுக்கு காய் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக ஸ்லைஸ் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்திங்கனாவே தெரியும், எல்லாம் நூடுல்ஸ் மாதிரி சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் இதை வேக விட்டு எடுத்துக்க போகிறேன். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க இல்லை நிறைய பேத்துக்கு வந்து இந்த முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு செஞ்சு பாருங்கள். அதனோட கலரும் மாறாது, டேஸ்ட்டும் செமையாக வந்து இருக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா துளி கூட கலர் சேஞ்ச் ஆகலை, நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா தாளிச்சிட்டு இந்த வேக வச்சுருந்த இந்த முட்டைக்கோசையும் வந்து இதில் போட்டுட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நிறைய பேர் குக்கரில் வந்து வேக விட்டு எடுப்பாங்க, இல்லை எண்ணெயிலேயே அப்படியே வேக விட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக வந்து இருக்கும். இப்போ ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். பூரி இல்லைனா சப்பாத்தி வந்து உங்களுக்கு வட்டமாக வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த மிஷின் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டும் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆயில் தடவி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக கட்டையில் வந்து அழுத்தி யூஸ் பண்ணும்போது சரியாக வட்டமாக வந்து வராது. பூரி வந்து சுடும்போதும் அப்படி தான் நமக்கு வட்டமாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். அதுக்காக இது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதோட லிங்க் வந்து வேணும்னா நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை திருப்பி போட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு நல்லா ரவுண்டாக வந்து கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக கிடச்சிருச்சு. நம்ம வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தக்காளி எல்லாம் கம்மியான ரேட்டில் வந்து விற்றாங்கன்னா நம்ம நிறைய வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அது சீக்கிரமாக பழுத்துருச்சு அப்படின்னா நம்மளால் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இது ரொம்ப பழுத்துருச்சு, சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பழம் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு ஐஸ் வாட்டர் வந்து ஊற்றி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். இது போட்டு வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தக்காளி வந்து நல்லா கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வந்து தக்காளியை ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அந்த தக்காளியில் இருக்கிற சத்து எல்லாமே வந்து போயிடும். உங்களுக்கு டேஸ்ட் வந்து சமைக்கும் போது வரவே வராது. அதனால் வெளியில் வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. வெளியில் வச்சா சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தண்ணியில் வந்து இந்த தக்காளியை வந்து போட்டு வைக்கலாம். பட் நீங்கள் டெய்லியுமே அந்த தண்ணியை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் தக்காளியை கெடாமல் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே துருப்பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு. இது நார்மலாக எப்பவும் போல் சோப் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த துரு போகவே போகாது. இன்னும் மேலே மேலே வந்து நமக்கு துரு பிடிச்சிட்டே தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு வினிகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். வினிகர் வந்து ஒரு மூணு மூடிக்கிட்ட நான் ஊற்றிக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு லெமன் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க வினிகர் இல்லை அப்படின்னா. இப்போ இதை நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. அந்த துரு பிடிச்ச இடத்துல வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வந்து விட்டுருங்க. அந்த வினிகரோட எஃபெக்ட்னால அந்த துரு வந்து அப்படியே வெளியில் வரும். வினிகருக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் அப்படியே வந்து விட்டுற போகிறேன். அது ட்ரை ஆகிறதுக்கு விடாதீங்க. அது நல்லா ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா திருப்பவும் அது மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ ஒரு மணி நேரம் போல் ஆயிருச்சு. இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா துரு எப்படி வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பராக வந்து பார்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்போ இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து போயிருச்சு. இதுக்கு மேலே ஒரு ப்ராசஸ் பண்ணணும். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் வினிகர் இல்லைன்னா லெமன் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் புழிஞ்சு விடும்போதே நல்லா பொங்கி வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்து அதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த தோசைக்கல்ல மேலே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா ஊறி அந்த துரு பிடிச்சதெல்லாம் வெளியில் வரும். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பேக்கிங் சோடா வந்து நல்லா அந்த தோசைக்கல்லை நல்லா பரப்பி ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து அந்த துரு எல்லாமே வந்து போயிருச்சு. இப்போ ஏதாவது துணி வச்சு தொடச்சிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே எண்ணெய் தடவி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு துரு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி அருவாமனையோ இல்லை வேறு ஏதாவது இரும்பு கத்தி இருந்தால் கூட நீங்கள் துரு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊறுகாயெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூனால் வச்சு எடுப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நான் சொல்கிற மாதிரி எடுத்து பாருங்கள். இனிமேல் அந்த மெத்தடு தான் ட்ரை பண்ணுவீங்க. இப்போ நான் அந்த ஸ்பூனால் இந்த ஊறுகாய் எடுத்து காட்டுறேன். அந்த ஸ்பூனில் அந்த எண்ணெயிலிருந்து அந்த மசாலாலேருந்து எல்லாமே வந்து வரும். ஊறுகாய் கெடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் நம்ம நிறைய எண்ணெய் வந்து சேர்த்து வச்சுருப்போம்.
பட் நிறைய பேருக்கு வந்து அதில் இருக்கிற எண்ணெய் வந்து பிடிக்காது, மசாலா வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க காரம் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நான் இந்த ஃபோக் ஸ்பூன் தான் வந்து எடுத்திருக்கேன். இது மூலமாக நம்ம ஊறுகாய் எடுக்கும்போது அதில் நிறைய எண்ணெய் வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த மசாலாவும் அதிலிருந்து நிறைய வராது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நமக்கு கீழேயே போயிருச்சு. இனிமேல் எப்போ ஊறுகாய் எடுத்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோக்கு. இந்த முருங்கைக்கீரையில் நம்ம என்ன ஒரு ரெசிபி பண்ணாலுமே அது உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஆனால் இந்த கீரையை நம்ம ஒவ்வொன்றா பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே தான் படாத பாடு படணும். அதுக்காகவே இந்த கீரையை நிறைய பேர் வாங்க மாட்டேங்க. இது ஈஸியாக வரணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடி நாள் வந்து இந்த கீரையை வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி உதறினீங்க அப்படின்னாவே அதில் இருக்கிற அந்த இலை எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லா இலைகளுமே வந்துட்டு நமக்கு விழுந்துருச்சு. அதில் இருக்கிற சின்ன சின்ன தண்டு மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துட்டோம்னாவே போதும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதை நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வச்சேன். அதனால் இப்போ நான் இதை வாஷ் பண்ணல. இப்போ இந்த முருங்கை இலையை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பொரியலை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்திக்குள்ளே வச்சும் சாப்பிட்லாம், சாதத்து கூட பிணைஞ்சு வந்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் அவ்வளோ சத்து வந்து இருக்குது. இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கிறேன். அதில் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு மிளகாய், வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த முருங்கை இலையும் வந்து போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுட்டு இந்த முருங்கை இலையை நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. மூடி போட்டு வேக விடக்கூடாது, எந்த ஒரு கீரையுமே மூடி போடக்கூடாது. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ ஃபைனலாக ஒன்று பண்ண போகிறோம் என்ன அப்படின்னா பச்சரிசி மாவு தான். அது நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இந்த முருங்கைக்கீரையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டு செமையாக வந்து இருக்கும். இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நீங்கள் சப்பாத்திக்குள்ளே வச்சும் சாப்பிட்லாம். இதை சாப்பிடாத குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் சொன்ன எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம பேஜில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.